Good morning. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு கல்யாண வீடு ஃபங்க்ஷனு. அந்த ஃபங்க்ஷனுக்காண்டி இன்றைக்கி வந்து காலையிலே ஒரு குளியல், எங்கள் ஊர் குளத்துல ஒரு குளியலை போட்டுட்டு நீட்டாக மாப்பிள்ளையை வாழ்த்துக்காண்டி கிளம்புனோம். ஏதாவது ஒர்க் இருந்ததுன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
நீங்களும் வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்கிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். நீங்களும் வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்கிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு செகண்டில் அந்த குச்சி வச்சு பல்ல விளக்கிட்டு அப்படி தூர போட்டுடலாம். கடையில் வாங்கினா கூட ப்ரெஸ் வச்சு நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சு யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. ஒரு நேரம் தான் பல்லு விளக்க முடியும். விளக்கிட்டு அப்படி தூரத்துக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி ப்ரெஸ்ஸாக எங்கேயும் கிடச்சிருக்கான்னு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லைன்னு சொன்னேன் பல்லு விளக்கிட்டு அப்படியே ஒரு குளியலை போடுறோம். ஊர்லேயே வெயிலே அடிச்சிருக்கு. இப்போ ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அப்படி ஊட்டியே தோற்று போகும், அந்தளவுக்கு குளிராக தெரிஞ்சுது எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு. ஆனால் இன்றைக்கி ரொம்ப வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்கி. நல்லாயிருக்கு இன்றைக்கி கிளைமேட்டு. ஊர் காடே பச்சை பச்சைன்னு ஆகிட்டுனா பார்த்து பார்த்துருங்க, அந்தளவுக்கு சில்லுன்னு இருக்குது. என்னென்னா எனக்கு நடந்த விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்கும்போது பல்லு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மாதிரி தெரியுது. அதாவது பல்லு கொஞ்சம் கரை கரை இல்லாத அளவுக்கு நல்லா தெரியுது. பல்லு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, சைடில் உள்ள கரை எதுவுமே இல்லை பல்லில். எங்கள் ஊர் ரோட்டடி ஓரத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பனையும் வேப்ப மரமாக தான் நிற்கும். இது ஃபுல்லாக வேப்ப மரம் தான். பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் தென்னை மரம் சைடில் ரோட்டடி ஓரத்தில் ஃபுல்லாக வேப்ப மரம் தான். ஃபுல்லும் வேப்ப மரம் தான். அங்கே கூட பார்த்தீங்கன்னா தென்னை. ரெண்டு நாள் கழித்து சூரிய பகவானே நான் இன்றைக்கி தான் பார்க்கேன். சூரிய பகவானே நான் ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழித்து இன்றைக்கி தான் பார்க்கேன். எங்கள் ஊர் ரெண்டு நாளைக்கு முன்னே ஊட்டி மாதிரி இருந்தது, தென்காசி மாவட்டம் அப்படி இருந்தது. ரொம்ப ஊட்டி மாதிரி இருந்து ஜில்லுன்னு இருந்தது. இன்றைக்கி தான் சூரிய பகவானே நாங்கள் பார்த்துருக்கோம். செடின்னு தெரியுதா? கீதானாலி செடி. இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லதாங்க. அது டக்குன்னு சளியை வந்து துற எடுத்துருங்காங்க அரைச்சி குடித்தா. ஆனால் இது கூட என்ன ஜக்குன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அந்த கிதா சளி இப்போ தெரியுதாங்களுக்கு, இது வந்து சளியை டக்குன்னு அரைச்சி குடித்தா நம்ம வந்து உடம்புல உள்ள சளி வந்து துற போயிருமா.
அப்படியே நான் எங்கள் ஊர் குளத்துல ஒரு குளியலை போட்டுட்டு நீட்டாக கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டேங்க நண்பர்களே. கல்யாணம் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. தம்பியை நல்லா வாழ்த்துங்க. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மேலும் மேலும் சப்போர்ட் வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே.